கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். இயேசுவே தெய்வமே, உம்முடைய செயல்களெல்லாம் உயர்ந்தவை, எங்களுக்கு நன்மை தருபவை. ஆம் ஆண்டவரே, நாங்களும் கூட உயர்வாக என்ன இந்த அழகான உலகத்தை மகிழ்ச்சியோடு அனுபவித்து வாழ, எல்லாவற்றையும் மதித்து போற்றி வாழக்கூடிய நல்மனதை தாரும். இந்த உலகம் சரியில்லை, இந்த மனிதர்கள் சரியில்லை, என் நண்பர்கள் வீணானவர்கள், என் உறவு வட்டங்கள் சரியில்லை என்று சொல்லி எல்லாவற்றையும் எதிர்மறையாக பார்க்கின்ற, ஒதுக்கி புறம் தள்ளுகின்ற, வேண்டாம் என்று எண்ணுகின்ற நிலையை மாற்றி, இந்த உலகம் அழகானது, இந்த வாழ்க்கை அற்புதமானது, ஒவ்வொரு அனுபவமும் அதிசயமானது என்று நினைத்து கடவுளை போற்றி வாழ்கிற நல்ல எண்ணத்தை தந்தருளும்படியாக, நல்ல உள்ளத்தை தரும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.